அனைவருக்கும் வணக்கம். ஒரு சின்ன தகவல் பரிமாறலான்னு ஒரு எண்ணம். பார்த்திங்கன்னா, இது பால் பாக்கெட்டு, இது எண்ணெய் பாக்கெட்டு. இப்போ நம்ம பிளாஸ்டிக்கு தவிர்க்க முடியாது, இந்த மாதிரியான சில விஷயங்கள்லாம் தவிர்க்க முடியாமல் நம்ம பயன்படுத்திட்டு தான் இருக்கோம். இருந்தாலும் என்னோடய ஒரு சின்ன ஐடியா என்னென்னா, மேக்ஸிமம் லேடிஸ் மேக்ஸிமம் என்ன பண்ணுறோம் நம்ம அப்படின்னா, இந்த காகிதத்தை வந்து ஃபுல்லாக கட் பண்ணி ஒரு சின்ன பீஸ் தனியாக விழுகிற மாதிரி பண்ணுறோம் இல்லைங்களா? ஸோ இதை மட்டும் தவிர்த்துட்டு நீங்கள் கிராஸ் கட் பண்ணி கொஞ்சம் அந்த கட்டிங் நிறுத்திட்டு நம்ம செய்ய வேண்டியது என்னென்னா, இப்படி ஜஸ்ட் இப்படி ஒரு மடிப்பு மடித்து அந்த பொருளை ஊற்றணும். லிக்விட் பொருளாக இருந்தால், அதே சாலிட் பொருளாக இருந்தாலும் இதே தான். ஸோ இது நான் ஒரு 4-5 வருஷமாக ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். என்ன இதில் ஒரு பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பேக் வந்து அப்படியே முழுமையாக இருக்குது, மறுசுழற்சிக்கு ஈஸியாக பயன்படுத்தப்படலாம். அடுத்து இந்த சின்ன பீஸ் நான் ஒரு குறிப்பு படித்தேன். அதில் வந்து இந்த மாதிரி பெங்களூர் போன்ற பெரிய சிட்டிஸில் ஒரு பால் பாக்கெட்டை இப்படி கிராஸ் வைஸ் கட் பண்ணி சின்ன பீஸாக போடுறது குப்பைகள் மட்டும் டன் கணக்கில் சேர்றதா படித்தேன். ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நாம் நம்மளுடைய பூமிக்கு, சுற்றுச்சூழலுக்கு செய்யக்கூடிய ஒரு சின்ன நன்மையாக இதை வந்து அனைவரும் ஃபாலோ பண்ணலான்னு நினைக்கிறேன். நன்றி. நல்லா.